அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் தொண்ணூற்று நான்கு. சூது. வேண்டற்க வென்றினும் சூதினை வென்றதுவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதற்க உண்டாம்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போவை புறமே படும். சிறுமை பலசெய்து சீரழிக்கும் சூதின் வறுமை வருவதொன்று இல். கவரும் கலகமும் கையும் தருங்கி இவறியார் இல்லாகியார். அகடு ஆரார் அகடாரார் அல்லல் உழப்பவர் சூது என்னும் முகடியால் மூடப்பட்டவர். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கலகத்துக் காலைப் புகின். பொருள் கெடுத்துப் பொய்மேல் கொளீஇ அருள் கெடுத்து அல்லல் உழப் உழப்பிக்கும் சூது.
உடை செல்வம்.
உடை செல்வம் ஊண் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின்.
இலத்தொரூஉம்.
இலத்தொரூஉம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உளத்தொரூஉம் காதற்று உயிர். நன்றி.